வணக்கம். இன்றைய செய்திகள். மதிமுகவில் இருந்து நீக்கப்பட்ட மல்லை சத்யா திராவிட வெற்றி கழகம் என்ற பெயரில் புதிய கட்சியை துவக்கியுள்ளார். மதிமுக துணை பொதுச் செயலாளராக இருந்த மல்லை சத்யா அக்கட்சியில் இருந்து நீக்கப்பட்டதை தொடர்ந்து திராவிட வெற்றி கழகம் என்ற புதிய கட்சியை நேற்று துவங்கியுள்ளார். விஜயின் தமிழக வெற்றி கழகம் கட்சியின் பெயர் போலவே இந்த புதிய கட்சியின் பெயரும் அமைந்துள்ளது. சென்னையில் நடந்த விழாவில் திவிக கட்சி தலைமை ஒருங்கிணைப்பாளராக மல்லை சத்யா, இணை ஒருங்கிணைப்பாளராக கராத்தே பழனிசாமி, முதன்மை செயலராக வல்லம் பசீர் ஆகியோர் அறிவிக்கப்பட்டுள்ளனர். இந்த நிகழ்ச்சியில் நாங்கள் குற்றம் சாட்டுகிறோம், யார் துரோகி என்ற புத்தகம் வெளியிடப்பட்டது. பகுஜன் திராவிட கட்சி தேசிய தலைவர் சர்தார் ஜீவன் சிங்கிற்கு திராவிட ரத்னா விருதும் வழங்கப்பட்டது. பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த மல்லை சத்யா, நீதி கட்சி துவங்கிய நாளில் கட்சியை துவக்கியுள்ளோம். நடிகர் விஜய் துவக்கி இருப்பது தமிழக வெற்றி கழகம், நாங்கள் துவங்கி இருப்பது திராவிட வெற்றி கழகம். திராவிடம் என்பது பரந்துபட்ட ஒன்று. நாடு முழுவதும் உள்ள திராவிட இயக்க சக்திகளை நல்வழிப்படுத்தும் நோக்கில் கட்சிக்கு பெயர் சூட்டப்பட்டுள்ளது என்று கூறியுள்ளார். இந்த இயக்கம் மதிமுகவிற்கு எதிரானது அல்ல. மதிமுக எம்பி துரைக்கு செங்கல்பட்டு மாவட்டம் கழிப்பட்டூரில் 10 கிரவுண்டில் கட்டி முடிக்கப்பட்ட வீடு உள்ளது. அதேபோல் 5 நட்சத்திர அபார்ட்மெண்ட் உள்ளது. இதை அவர் மறுத்தால் ஆதாரத்துடன் வெளியிட உள்ளேன் என்றும் மல்லை சத்யா கூறியுள்ளார். அதிக தொகுதி தராவிட்டால் வெளியேறுவோம் என கூட்டணி கட்சிகள் மிரட்டினால் கண்டுகொள்ள வேண்டாம், அவை வெளியேறினால் நமக்கு நல்லதுதான் என்று திமுக தலைமைக்கு அக்கட்சியின் மூத்த நிர்வாகிகள் ஆலோசனை வழங்கியுள்ளதாக கூறப்படுகிறது. திமுக கூட்டணியில் காங்கிரஸ், கம்யூனிஸ்ட் கட்சிகள், விடுதலை சிறுத்தைகள், மதிமுக மற்றும் சிறிய கட்சிகள் இடம்பெற்றுள்ளன. இந்த கூட்டணி தொடர்ந்து வெற்றி பெற்று வந்தாலும் ஆட்சி அதிகாரத்தில் கூட்டணி கட்சிகளுக்கு திமுக பங்கு கொடுத்ததில்லை. இந்நிலையில் புதிதாக தவெக கட்சியை துவங்கியுள்ள நடிகர் விஜய் தன்னுடன் கூட்டணி அமைக்கும் கட்சிகளுக்கு ஆட்சி அதிகாரத்தில் பங்கு தரப்படும் என ஆஃபர் அளித்துள்ளார். இந்த அறிவிப்பு திமுக கூட்டணியில் உள்ள கட்சிகளிடம் ஆசையை தூண்டிவிட்டுள்ளது. குறிப்பாக காங்கிரஸ், விடுதலை சிறுத்தைகள் ஆகிய கட்சிகளிடம் திமுகவிடம் அதிக தொகுதிகளை கேட்க வேண்டும், ஆட்சி அதிகாரத்தில் பங்கு கேட்க வேண்டும் என்ற எண்ணத்தை ஆழமாக வேரூன்றச் செய்துள்ளது. துவக்கத்தில் ஆட்சியில் பங்கு கோஷத்தை உயர்த்தி பிடித்த விசிக தலைவர் திருமாவளவன் திடீரென அந்த கோஷத்தை கீழே போட்டுவிட்டார். வரும் தேர்தலுக்கு அந்த கோஷம் இருக்காது என்றும் கூறியுள்ளார். ஆனால் ஆட்சியில் பங்கு என்ற கோஷத்தை உயர்த்தி பிடிக்குமாறு தமிழக காங்கிரஸ் தலைவர்களும் நிர்வாகிகளும் கட்சி மேலிட தலைமைக்கு நெருக்கடி கொடுத்து வருகின்றனர். பொதுவெளியில் அது பற்றி பேசியும் திமுகவுக்கு நெருக்கடி கொடுக்கின்றனர். திமுகவிடம் அதிக தொகுதிகளை கேட்க வேண்டும், தர மறுத்தால் தவெகவுடன் கூட்டணி அமைக்கலாம் என அக்கட்சி கூட்டங்களில் குரலும் எழுப்பப்பட்டு வருகின்றன.
இந்நிலையில் பீகார் தேர்தலில் காங்கிரஸ் படுதோல்வி அடைந்ததை தொடர்ந்து காங்கிரசின் கூடுதல் சீட் கேட்கும் முயற்சி மற்றும் ஆட்சியில் பங்கு கோஷம் என இரண்டையும் இல்லாமல் செய்ய வேண்டும் என திமுக மூத்த தலைவர்கள் பலரும் அக்கட்சி தலைமைக்கு ஆலோசனை கூறி வருவதாக கூறப்படுகிறது. தெற்கு ரயில்வேயில் கடந்த 7 மாதங்களில் 5436 தற்காலிக பெட்டிகள் கூடுதலாக இணைக்கப்பட்டு ரயில்கள் இயக்கப்பட்டுள்ளன. இதன் வாயிலாக 22.97 கோடி ரூபாய் வருவாய் கிடைத்துள்ளது என்று தெற்கு ரயில்வே தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கள்ளக்குறிச்சி மாவட்டம் திருக்கோவிலூர் அருகே வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்த பணியில் ஈடுபட்ட பெண் ஊழியர் தூக்கிட்டு தற்கொலை செய்து கொண்ட சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. அவரது உடலை மீட்ட போலீசார் பணியின் போது ஏற்பட்ட அழுத்தம் காரணமாக தற்கொலை செய்து கொண்டாரா என்று விசாரித்து வருகின்றனர். இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. மீண்டும் நாளை சந்திப்போம். வணக்கம்.